Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் டெலிஷியஸான சாக்லேட் ஜெல்லி agar agar use பண்ணி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் வச்சு chocalatepudding எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சாக்லேட் ஜெல்லி இன்றைக்கி 2 லேயராக செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 10 கிராம் அளவுக்கு அகர் அகரை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அகரகரை நல்லா வேக விடுங்க. ஸோ இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வரணும். இந்த ஸ்டேஜில் இதோட 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சதும் இதோட 3/4 லிட்டர் அளவுக்கு நல்ல காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ எல்லாம் மிக்ஸ் ஆகி லைட்டாக ஒரு கொதி வந்ததும் ஒரு பாதி அளவுக்கு இதிலிருந்து எடுத்துடலாம். ஸோ பாதி பால் எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ 2 லேயர் செய்ய போகிறோம் இல்லையா? ஃபஸ்ட்டு இந்த மில்க் லேயரை செட் பண்ண விட்டுறலாம்.
ஸோ எந்த பாத்திரத்தில் நம்ம செட் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஊற்றிக்கிடலாம். அல்லது நீங்கள் ஒரே பாத்திரத்தில் ஊற்றுறதா இருந்தாலும் பெரிய பவுலாக எடுத்து அதுலேயும் ஊற்றி வச்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி கப்பில் பவுலில் இந்த மாதிரி ஊற்றி செட் பண்ணிக்கிறேன். ஸோ பால் எல்லாம் ஊற்றிட்டு இதுக்கு மேலே உள்ள இந்த நுரையெல்லாம் எடுத்துருங்க. ஸோ இது நல்லா ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, அது செட் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சிங் பவுலில் 2 ஸ்பூன் மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்தவித கட்டிகளும் இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ கரைச்ச இந்த சாக்லேட் மிக்ஸை மீதம் வச்சுருக்கிற பாலோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
கூடவே கொஞ்சம் சாக்லேட் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ சாக்லேட்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம ஊற்றி வச்ச பால் பாருங்கள் கொஞ்சம் செட் ஆயிருச்சு. அதோடையே நம்ம ரெடி பண்ண சாக்லேட் மிக்ஸையும் ஊற்றிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊற்றி வச்சுட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு இதை செட் ஆக விடுங்க. ஸோ 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் செட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். ஸோ chocalatepudding நல்லா சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக லேயராக ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இதோட ஓரங்களை எடுத்து விட்டுறலாம். ஸோ எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க.
Wow!
அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான milk chocalate jelly. So பார்க்கவே ரொம்பவே எம்மியாக இருக்குது. இப்போ இதை கட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தான டேஸ்டியான chocalate gelly ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.